சொல்லுமா.
நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா?
சாப்பிடலனா வந்து ஊட்டமா போறமா.
என்னடி மக்கா ஆச்சு, ஏன் கோவமா பேசுற?
பின்ன என்னவா, இந்த வீட்டுல இருக்கிற ரெண்டு பேர் தொல்லையும் தாங்கல.
அதுவா கிடக்குது விடு, தெரிஞ்ச கதை தானே. சரிடி மக்கா, கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் நல்லா போச்சாங்க?
கிறிஸ்மஸா? கிறிஸ்மஸுக்கு பாடா படுத்தி எடுத்துருச்சுவோம்.
என்ன பாடுடி?
அதையாமா கேக்குற, சொல்றேன் கேளு.
போன தாய்.
அடடா வாங்க செல்வி அக்கா.
வா செல்வி, நல்லா இருக்கியா? இருக்கேன் இருக்கேன். என்னடி இது மருமகளே, என்ன பாக்குற? கொஞ்சம் இறக்கி வையேன்.
தாங்க அக்கா.
பாத்து பாத்து. ஆமா செல்வி, இது எதுக்கு? கிறிஸ்மஸ் வருதுல்ல, கொஞ்ச நாளைக்கு ஜெபம் நடக்கும் பக்கத்துல. அதான் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க ஜெபம் பண்ண. இன்னைக்கு ஒரு 30 பேர் வருவாங்களாம் கூட்டமா. அவங்க ஜெபம் பண்ணி முடிச்சிட்டு வாங்கிப்பாங்க. ஏன்னா அவங்க வீட்டுல இடம் இல்லைன்னு என் வீட்டுல கொடுத்து வச்சிருக்காங்க. நான் உன்கிட்ட கொடுத்துட்டேன், ஏன்னா நான் வெளியே போறேன், கொஞ்சம் பாத்துக்காயேன். மறக்காம கண்டிப்பா கொடுத்துறேன். நான் கொடுத்துறேன் செல்வி. இவ்ளோ ஜூஸ், இவ்ளோ பிஸ்கட். ஐ, அப்ப இன்னைக்கு சமவேட்டு. கண்டிப்பா இது அண்ணனும் இல்ல அண்ணியும் அண்ணனும் வாங்கி வச்சிருக்கோம். இன்னும் என்ன வேடிக்கை லட்சு, எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். அடடா வாங்க வாங்க, வந்துட்டியலா? ஏன் இவ்வளவு நேரம் காக்க வச்சிட்டிய?
பக்கத்து வீட்டுல பண்ணிட்டு இருந்தோம்.
ஆமா ஆமா, அந்த வீட்டுல ஜெபம் பண்ண கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, இப்பதான் முடிஞ்சதுன்னு வந்தோம்.
அப்படியா, சரி சரி, நீங்களே களைப்பா வந்திருக்கீங்க, முதல்ல சாப்பிட்டுருங்க.
சரி சரி.
ஓ கொஞ்சம் பொறுங்க, வந்துடுறேன்.
சரிங்கம்மா.
சிஸ்டர் வாங்க வாங்க, வந்துட்டியலா? சொன்னா செல்வி சொன்னா தரேன். அப்படியா, சரி சரி, கொஞ்சம் சீக்கிரம் தாங்க, அவங்க பசியில வந்திருக்காங்க. சரி இந்த வந்துடுறேன். என்னடா இங்க வச்ச தட்டையே காணும்.
வாங்க அத்தை.
இங்க வச்சிருந்த தட்டையும் ஒரு பாக்கெட் ஜூஸையும் காணும், யார் எடுத்தா?
ஐயோ சத்தியமா நான் இருக்கல.
ஐயோ மருமகளே இப்ப வந்து கேக்குறாங்க, என்ன பண்றது?
ஒருவேளை ரூம்ல வேற ரூம்ல எங்கேயாவது இருக்கா பாருங்க.
அப்படின்ற. சரி வா. அடிப்பாவி, இது நீ பார்த்த வேலை தானா? உன்னை வச்சுக்கிட்டு முடியலடி. அடிப்பாவி, இப்படி எல்லாமா செய்வா? ஓ நாத்தனார நம்பி வீட்டுல எதையும் வச்சுட்டு போக முடியாது போல. பிள்ளை அது பிள்ளை சரியான திண்ணி முட்டையா வந்து சேர்ந்துருக்குது. பரவு என்ன ஆச்சு?
வரது என்னாச்சு தெரியுமா கேளு. ஐயோ என்ன லட்சு இப்படி பண்ணிட்டியே. அத்தை இப்ப அவங்க வந்து கேட்டா என்ன செய்யறது?
வேற என்ன, கொடுத்து பாப்போம், அவங்க என்ன சொல்றாங்கன்னு அதுக்கப்புறம் தான் தெரியும்.
சரி வாங்க.
சிஸ்டர் இந்தாங்க. என்னங்க பாக்ஸ் குறையிற மாதிரி இருக்கு? அப்படியெல்லாம் இல்ல, முதல்ல இதை எடுத்துட்டு போய் கொடுங்க, பரவு பத்தலன்னா பாத்துக்கலாம். சரி சரி தாங்க. மருமகளே இப்ப என்ன செய்யறது? கண்டிப்பா பாதி பேருக்கு பத்தாது, என்ன பண்ணலாம்?
அத்தை கவலை இல்ல, பத்தலன்னு வைங்க, கொஞ்சம் பேருக்கு டீ போட்டு கொடுப்போம், அதை சாப்பிட்டு கிளம்பிடுவாங்க.
ஓ அப்படியா, சரி கொஞ்சம் போட்டு கொடுத்துரு மருமகளே.
என்னத்த இதையாவது அவளை போட சொல்லுங்க. நைட்டுக்கு வேற சாப்பாடு செய்யணும், ரொட்டி வேலிக்கணும், தோசை சுடணும், எவ்வளவு இருக்கு தெரியுமா?
சரி சரி கூப்பிடு அவளை. அட அட வாங்க வாங்க உட்காருங்க. தோ இப்ப வந்துருவா.
சரி சரி.
அடியே ஜெஸ்ஸி ஓடியா. வந்துட்டாங்க, குடுக்க கொஞ்சம் லேட் ஆயிட்டு.
<laughs> எடுத்துக்கோங்க, இந்தாங்க எடுத்துக்கோங்கப்பா. நல்லா சாப்பிடுங்க, பத்தலைன்னா கேட்டு வாங்கி சாப்பிடுங்க, எடுத்துக்கோங்க. செல்வி நீயும் எடுத்துக்க. <laughs> இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமா ஜூஸ் கொடுத்தனே, அது எங்க? அதுவா, அது அங்கேயே முடிஞ்சிருச்சு. நான் பொண்ணு தாய் கிட்ட போயிட்டு என்ன செய்யலாம்னு கேட்டுட்டு வரேன். இப்ப பத்த மாட்டேங்குது. என்னடி சொல்ற? நிறைய ஜூஸ்ல கொடுத்திருந்தேன், அதான் பத்தல. அது எப்படி பத்தாம போகும்? இதோ நான் வரேன். அப்போ வா, நீங்க சாப்பிட்டே இருங்க, இதோ வந்துடுறோம்.
ம்.
பொண்ணு தாய், இவங்களா?
வாங்க.
சொல்லு செல்வி. நான் கொடுத்த ஜூஸ் எல்லாம் குறையுது, என்ன ஆச்சு? தெரியலையே, அப்படியே தான் கொடுத்தேன்.
செல்வி அக்கா, பத்தலன்னா பிரச்சனை இல்லை, நான் டீ போட சொல்றேன், எங்க வீட்ல இருந்து டீ கொடுத்துருங்க.
<laughs> இது நல்லா இருக்கே. சரி டீ போட்டு சீக்கிரம் கொடுங்க, அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதோ சொல்லிடுறேன். மருமகளே போய் சொல்லு, போ போ.
ஐயோ வரேன். லட்சு இன்னும் போடலையா? சீக்கிரம் வந்து டீயை போடு.
அண்ணி நானா போடணும்?
நீயே தான் போடணும், நீ தானே குடிச்ச ஜூஸா?
கொஞ்சம் நீங்க போட மாட்டீங்களா?
நீ தான் போடணும்.
வாரேன் போங்க. இஞ்சிய போட்டுட்டு டீ தூள் போடுவாங்களா, இல்ல டீ தூள் போட்டுட்டு இஞ்சிய போடுவாங்களா? ஐயோ இதுக்குதான் நான் போட மாட்டேன்னு சொன்னேன். வேற என்ன செய்ய, வந்ததை போட்டு கொடுப்போம்.
என்னம்மா இவ்ளோ நேரம் ஆகுது?
8 மணிக்கு வந்தோம், 9 ஆயிடுச்சு.
இதோ நான் என்னன்னு பாக்குறேன்.
சீக்கிரமா.
என்ன பாலே பொங்க மாட்டேங்குது? ஐயோ நேரமாகுதே. என்ன சிரிப்பு வேண்டி கிடக்கு சிரிப்பு. அங்க இன்னும் வெயிட் பண்றாங்க ஆம்பளைங்களா. இன்னுமா உன் மொப டீ போடுறா?
ஐயோ நான் போய் பாக்குறேன்க்கா. லட்சு என்ன இவ்ளோ நேரம் ஆகுது?
அண்ணி பால் ரொம்ப நேரம் ஆகி பொங்கவே மாட்டேங்குது.
எங்க பாப்போம்? அடி பாவி, அடுப்ப 10 நாள் அடி பொங்கும்.
ஐயோ மறந்துட்ட போல அண்ணி.
இப்ப பத்திட்ட போடு. சை, ஒரு டீ கூட போட தெரியல இவளுக்கு. அத்தை பால் முடிஞ்சிருச்சு போல, வாங்கிட்டு வந்து போட்டுட்டு இருக்கா. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆயிடும்.
சரி.
என்னப்பா இது, ஒரு டீ தர இவ்வளவு நேரமா ஆகும்?
அதானே என்னன்னே தெரியலையே. நேரமாச்சு, மணி இப்போ 9:30.
போறங்கப்பா, அதான் போயிருக்காங்கல்ல.
ஐயோ நேரமாகுதே. பொண்ணு தாய், உன் மொபைல என்னன்னு தான் வளர்த்து வச்சிருக்கியோ, இவ்வளவு நேரம் ஆகுது இன்னுமா டீ போடல? மருமகளே அவ என்னதான் இப்படி பண்ணிட்டு இருக்கா?
அத்தை கொஞ்சம் போதுங்க, என்ன பாத்துட்டு வரேன்.
நீ ஒண்ணும் பார்க்க வேணாம், அவ என்னதை கிழிக்கிறான்னு நானே பாரு.
ஐயோ வேணாத்த.
இல்ல நானும் வரேன்.
சரி வாங்க.
லட்சு
லட்சு.
பாத்துடி பாத்து. போச்சு, போட்டுட்டியா? அவ்வளவுதான். இப்ப அவங்க எப்படிதான் குடிக்க போறாங்களோ. பொண்ணுத்தாயி உன் மொபைல் இருக்காளே. என் வாயில ஏதாவது வந்துட போதுமா? நான் ஒழுங்காதான் டீ ஊத்திட்டு இருந்தேன். லட்சுன்னு கோரசா கூப்பிட்டீங்க, நான் பயந்ததுல டீ ஊத்திடுச்சு. ஏதோ நானே கொட்டுற மாதிரி பேசுறியோ? உங்களை யாரு கோரசா படையெடுத்து வர சொன்னா? ஏதாவது சொல்லிட போறேன். ஆமா.
ஒழுங்கா இங்க இருந்து போங்க எல்லாரும், ஏதாவது சொல்லிட போறேன். ஆமா சரி, நடந்ததை விடுங்க. இப்ப என்ன பண்ணலாம் பொண்ணு தாயி? வேற வழியே இல்ல, பெரிய பொண்ணுதான் டீ போடணும் ஒரு அவசரத்துக்கு. இதுக்குதான் நான் ஒண்ணு போட சொன்ன மருமகளே, தயவு செஞ்சு போட்டு.
சரி கொடுங்க, நானே போடுறேன்.
ரொம்ப நேரம் ஆயிட்டு, வந்தவங்க என்ன ஆனாங்களோ முதல்ல அவங்கள போய் பாப்போம் வாங்க. அப்பனா மருமகளே நீ போட்டுட்டே நாங்க வந்துடுறோம்.
சரி.
எப்பா இது வேலைக்கு ஆகாதுப்பா, வாங்க வேற வீட்டுக்கு போனா கூட தருவாங்க. மணி 10 10:15 ஆயிடுச்சு, கிளம்புவோம்.
ஆமாப்பா, எவ்வளவு நேரம் ஒரு டீக்காக காக்க வைக்கிறாங்க. இனிமே இந்த வீட்டு பக்கம் தலை வச்சு படுத்துட கூடாது.
வாங்க போவோம். சை, இவ்வளவு நேரம் காத்ததுல நேரம் தான் வீணா போச்சு. நடைய கெட்டுங்கப்பா எல்லாம்.
எப்பா தம்பிங்களா நில்லுங்கப்பா, எங்க போறீங்க? நேரம் ஆயிடுச்சா? டீ குடிச்சிட்டு போங்க ஆயிட்டு.
யாருக்கு வேணும் உங்க டீ? எப்பா நாங்க வேற வீட்டுல குடிச்சுக்கிறோம்ப்பா, நீங்களே டீ குடிச்சுக்கோங்க, எங்களுக்கு வேணாம், ஆளை விடுங்க.
தம்பி அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
போமா.
கடைசியில இதுதான் நடந்தது.
ஐயோ ஐயோ, உன் நாத்தனார என்னதான் சொல்றதுன்னே தெரியலடி மக்கா. ஆனா ஒண்ணு சொல்றேனே, அவளை கெட்ட போறவன் ரொம்ப பாவம்டி. சரி சரி அதை விடு. நியூ இயர்க்காச்சும் எங்கேயாச்சும் உன் மாமியார் காரி அமிச்சாலா? நிம்மதியா உன் புருஷனோட சுத்திட்டு வந்தியா?
என்ன கேட்டா மாமியாரு அமிச்சாலாவா? அவங்களாவதும் அனுப்புறதாவதும் நானே தான் போனேன். எப்படி போனேன்னு கேளு. அதிகம் இந்த மனுஷன் கிட்ட நான் போய் கேட்டாமா, அதுக்கு அவரு குடிங்க.
Thanks.
ஏங்க இன்னைக்கு நியூ இயர் நைட்டுங்க,
அதுக்கு இப்ப என்ன?
வெளியே போகணும்னு ஆசையா இருக்குங்க, கூட்டிட்டு போறீங்களா?
என்னடி அம்மா விட மாட்டாங்கன்னு தெரியாதா உனக்கு?
என்னங்க எதை கேட்டாலும் அம்மாவே சொல்றீங்க.
ஆமா, அம்மா ஏதாவது ஏசுவாங்கடி.
அப்போ அம்மா தான் பிரச்சனை, அம்மா இல்லைன்னா கூட்டிட்டு போவீங்க அப்படிதானே?
ஆமா, இல்ல என்ன பண்ண போற சொல்லு.
Wait and see. என்னது புரியலமா? புரியல.
தெரியல பாப்போம் என்னன்னு.
இதுக்கு தானே காத்துட்டு இருந்தேன், நான் நினைச்ச மாதிரி வந்துட்டு. என்னமா என்னமா ஆசைப்பட்டது கேட்டா அம்மாட்ட கேளு, எங்கேயாவது கூட்டிட்டு போங்கன்னா அம்மாட்ட கேளுங்க, எதை கேட்டாலும் அம்மா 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 தான். அதான் எப்ப பாரு அம்மா அம்மா தான். அதனாலதான் என் வாழ்க்கையில குறுக்குல கோடு இருக்கிற மாதிரி இருக்கிறதே அந்த அம்மா தான். அதனாலதான் இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இன்னைக்கு நைட் என் மாமியார் கிளவியை போட்டு தள்ள போறேன். இன்னைக்கு நைட்டு நான் சோழியை முடிச்சுட்டேன்னு வை, அடுத்த வருஷம் என் வாழ்க்கை ஜகஜோதியா இருக்கும். வேற வழியே இல்லம்மா, எவ்வளவோ பொறுத்து பொறுத்து போயிட்டேன். இன்னைக்கு பாரு என்ன பண்றேன்னு. வை போன.
என்ன வா போலாம், பாத்துட்டு போலாம். என்ன சீக்கிரம் இறங்கு ஓடு. பாத்துட்டு மக்கா. மூச்சு வாங்குது மக்கா. இருக்குண்ணா. பாத்தி அழி மக்கா, உன் அன்னிக்காரிக்கு நான் என்னத்த பண்ணேன், அநியாயத்துக்கு பேசுறாளே. ஏமா மேல உன்னை போட்டு தள்ளவே முடிவு பண்ணிட்டாமா? நீ அவளை வெளியே அனுப்பாம இருக்கிறது அவளுக்கு சம காண்டாயிட்டு. ஒழுங்கா சொல்லிட்டேன், நீயே அவளை வழி அனுப்பி வை, அதுதான் மரியாதை. அப்படி இல்லன்னு வை, அவளே இனி ராவோட உன் சோழிய முடிச்சிருவா. பண்றேன் பண்றேன், நானே அவளை அனுப்பி வைக்கிறேன்டி. இவ கிட்ட கொஞ்சம் உஷாராதாமா இருக்கணும், இல்லன்னு வை நாம ரெண்டு பேரையும் போட்டு தள்ளிட்டு ஜெயில் போக கூட யோசிக்க மாட்டா.
அருவா மருமவளே, அருவா எதுக்கு?
பார்த்தா தெரியல, காய் வெட்டுறதுக்கு.
இத்தனாண்டு காய வெட்ட இவ்ளோ பெரிய அருவாளா? சரி மருமவளே, உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும்.
என்ன?
பக்கத்து வீட்ல அவ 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 புருஷனை கூப்பிட்டு நியூ இயர் நைட்னு வெளியில போயிட்டு வராளுவோ. நீ என்ன மருமவளே எங்கேயும் போகாம இருக்க? என் மகனை கூப்பிட்டு எங்கேயாவது போயிட்டு வா, சும்மா சுத்திட்டு வா.
நீ விட்டா போக மாட்டேனா? நீ தானடி நடுவுல குறுக்கா இருக்கிற.
என்ன மருமவளே ஏதோ மனசுல பேசுற மாதிரி இருக்கு.
எங்கத அவ அவ போராடுவோம்னா அவ அவ மாமியாரு நல்லவளா இருக்கா, விட்டு கொடுக்குறா, அதனால போராடுவோம். எனக்கும் தான் வந்து
ஐயோ கோவப்பட்டுற கூடாது. நானும் தான் மருமவளே, நானும் தான் உனக்கு நல்ல மாமியாரு, நானும் தான் உனக்கு விட்டு கொடுக்குறேன். இன்னைக்கு போய் என் மகனை கூப்பிட்டு நெசமா தான் சொல்றேன்.
என்னத்த நெசமாவா சொல்றியோ?
ஆமா மருமவளே.
அப்போ நெசமாவே வெளியே போயிட்டு வருவா இன்னைக்கு உங்க மகனை கூட்டிட்டு.
அடா போக தானே சொல்றேன்.
சரி சரி, அப்ப நான் இன்னைக்கு போறேன்.
உன்கிட்ட இன்னொன்னு சொல்லணும் மருமவளே.
என்னத்த?
உனக்கு ஏதாவது வேணும், ஏதாவது ஆசைனா என்கிட்ட சொல்லு மருமவளே. உனக்கு நான் நல்லதா இருந்தாலும் கொடுப்பேன், கெட்டதா இருந்தாலும் கொடுக்க மாட்டேன். ஆனாலும் கொடுத்துதானே ஆகணும்.
அப்படி வா வலிக்கு.
என்னம்மா சொல்லிட்டியா அவகிட்ட? சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
போயிட்டு வாரேமா.
பாத்து போயிட்டு வாடா ராசா, என் தங்கம்.
என்னடா ஒரு ஆச்சரியம், எங்க போற எங்க போறேன்னு கேட்டு கேட்டு தொல்லை பண்ணுவாளே, என் அம்மா கேட்கவே இல்ல. ஏமா இந்நேரம் நீ கேட்டிருப்பிய, என்ன ஒரு வார்த்தை கூட கேட்கல எங்கடா போறேன்னு.
உங்களுக்கு தெரியாததா? எதுக்கு எங்க போறீங்க நான் கேட்டுக்கிட்டு? நீங்க உங்களுக்கு எல்லாம் தெரியும், நீங்களே சின்ன சிஸ்டங்க, கிளம்புங்க.
அப்போ நான் கிளம்புறேன்.
அது இப்படி என்ன பண்ணிருப்பான் என் பொண்டாட்டி? என்னத்தான் பண்ணி தொலைஞ்சாலோ என்னன்னு தெரியல. அம்மாவே வழக்கத்துக்கு மாறா நடக்கிறாங்க.
நல்ல வேலை இன்னைக்கு தப்பிச்ச போலயே நானு.
இவ்வளத்தையும் பண்ண பிறகுதாமா விட்டுச்சுவோ. அப்புறம் போயிட்டு வந்துட்டேன்.
என்னத்த சொல்ல போ. சரி சரி, பொங்கலுக்குலாம் ட்ரெஸ் எடுத்தாச்சா? மாப்பிள்ளை எடுத்து வந்துட்டாரா?
இன்னும் இல்ல, இனிமேதான் எடுக்கணும். போகணுமா? நீ வரியா?
ஏம்மா நீங்களே போயிட்டு வாங்கம்மா, நான் வரலம்மா.
ஏமா போன வாட்டி நீ வந்தல, நல்லா தானே இருந்தது.
ஐயா அதுங்களோட யார் வருவா? எம்மா நீ போயிட்டு வாமா. சரி மக்கா, நான் வைக்கிறேன், அப்புறம் போடுறேன்.
ஆ சரி சரி.
மருமகளே.
இந்தாங்க தேத்தி. என்னத்த காலையில ஜாம் ஜாம் ரெடி ஆயிட்டீங்க, சேலையும் அழகா இருக்கு. என்ன என்ன செய்தி?
ஆமா மருமகளே, இன்னைக்கு என் பிறந்த நாள், அதனாலதான் உடுத்திருக்கேன்.
ஓ, விஷ் ஹாப்பி பர்த்டே அத்தை. உங்க பிறந்த நாள்னு எனக்கு தெரியாது.
சரி மருமகளே, நான் வெளியே போயிட்டு வரேன்.
அத்தை டீ குடிச்சிட்டு போங்க அத்தை.
இருக்கட்டும், வந்து குடிச்சுக்கிறேன்.
சரி அத்தை, பத்திரமா போயிட்டு வாங்க.
சரி நான் ரெடி, வா கிளம்புவோம். <laughs> சரி வா. ஐ வளையல். ஏமா ஏமா கண்ணாடி வளையல் வாங்கி கொடுமா, ஆசையா இருக்கு. வேணாம்டி, இப்போதைக்கு நல்லா தான் இருக்கும், நீ கையில போட்டா உடைச்சிருவேன். பரவாயில்லம்மா, ஆசையா இருக்குமா, கண்ணாடி வளையல்னா போட்டு உடைக்கிறதுக்கு தானே. சரி, எப்படியோ நீ விட போறது இல்ல. ஏப்பா தம்பி, கண்ணாடி வளையல்லாம் என்ன விலை?
ஒரு ஜோடி 50 ரூபாய். என்ன வளையல் வேணும்னு சொல்லுங்க.
லட்சு என்ன வேணுமோ எடு. நீ பாரு. பாத்துடி, அங்க நெருப்பு எரியுது, இங்க வா, கேபிள் வேறு எரியுது பாரு, இப்படி வா, இங்க வந்து பாரு வா. இப்ப பாத்து சொல்லுடி. இங்க பாரு, நிறைய செலக்ஷன் இருக்கு பாரு இந்த பக்கம். பாப்போம். அண்ணே இது எடுத்துக்கிறேன்.
எது காட்டுங்க. சரிம்மா.
எங்க காட்டு பாப்போம் லட்சு. இந்தோ.
என்ன இந்த பொண்ணு?
என்னடி உளர்ற? ஒண்ணும் புரியல, புரியும்படி சொல்லு. கீழே பாரு கொஞ்சம், நெருப்பு.
மேடம் கீழே பாருங்க, உங்க சேலையில நெருப்பு பத்திக்குச்சு.
ஐயோ என் நெருப்பு நெருப்பு, சாலையில நெருப்பு, யாரா காப்பாத்துங்க. அண்ணே எப்படியாவது எங்க அண்ணன் எங்க அம்மாவை காப்பாத்துங்க அண்ணே.
பாக்குறேன்.
என்ன பார்த்து அப்படி பாக்குற? சீக்கிரம். நினைச்சேன் காலையில கிளம்பும் போதே உன் அன்னிக்காரியோட கொல்லி கண்ணுதான். காலையில அந்த சண்டாளி தான் பார்த்தா. ஐயோ கடவுளே, அவ கண்ணுதான் பட்டிருக்கும் போல. ஏன் புது சேலை எரியுதே. என்னம்மா சொல்ற? சரியா போச்சு போ. அவ கண்ணா உன் மருமகக்காரி கொல்லி கண்ணு பட்டதெல்லாம் விளங்குன மாதிரிதான்.
மேடம் என்ன மன்னிச்சிடுங்க, இது எப்படி அணைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அநேகமா ஃபயர் இன்ஜினை தான் கூப்பிடணும்னு நினைக்கிறேன்.
என்ன அது ஃபயர் இன்ஜினா? மீண்டும் மீண்டுமா? ஐயோ ஐயோ மணி 10ஆ? சோட்டு பாஸ் வேற போட்டிருப்பானே.
லட்சு மணி 10 ஆச்சு, இன்னுமா தூக்கம்? சாப்பிட எழுந்துரு. கொஞ்சம் சப்பாத்தி கல்லையில மாவு தட்டி போனேன்.
எப்படி எப்படி நான் உனக்கு மாவு தட்டி கொடுக்கணுமா? எந்திரிச்சாதானே திருப்பியும் தூங்கிட வேண்டியதுதான்.
லட்சு போறோம் சத்தம் கேட்ட மாதிரி இருந்தது. ஒரு வேளை எனக்கு தான் பிரமையும். சரி, காலையில இருந்து மாடு மாதிரி எல்லா வேலையும் இழுத்து போட்டு நான் ஒண்டியா செய்யறேன். ஒரு ரொட்டி கூட வேலிச்சு தர மாட்டேங்கிறாளே. இதுவும் நம்ம தான் வேலிக்கணுமா?
Done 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 டிண்டி டிண்டி Chotu box.
மருமகளே பாரு, சோட்டு பாஸ் போட்டுட்டான் பாரு.
மொத்த மாவையும் நான் தானே வேலிக்கிறேன், உங்களுக்கு என்ன வேலை? நீங்க பாருங்க நல்லா.
லட்சு சோட்டு பாஸ் போட்டுட்டான் வா.
டன் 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 டிண்டி டிண்டி Chotu box.
எம்மா வந்துட்டேன். ஓடியா வாடி மக்கா.
கொஞ்சம் சப்பாத்தி தட்ட உதவி பண்ணினா அப்ப வர காணும். கரெக்டா 10 மணி ஆன உடனே சோட்டு பாஸ் கேக்குதா? சோட்டு பாஸ் வரண்டி.
காலை 8 மணி. ஐ கரண்ட் போயிருச்சு போல. கரண்ட் இல்லடி மக்கா, அது சோட்டு பாஸ்ல வர சவுண்ட். ஏய் பொண்ணே, என்ன ரொம்ப ஓவரா பண்ற? ரொம்ப பேசுனேன்னு வை மண்டை கிண்டெல்லாம் பேந்துரும். ஐயே என்னங்கற? இங்க பாருங்க, ரொம்ப ஓவரா பேசாதீங்க, வந்தேன்னு வைங்க கமாங்கர கிழிஞ்சிரும். ஏய் உன்ன அப்படிதான் அப்படிதான் மருமகளே அங்க பாரு. அண்ணி இந்த சீசன் கொஞ்சம் போர் அண்ணி. போன சீசன்ல வாயான்னு ஒருத்தி இருந்தா, அவ செம்ம ஆள் அண்ணி.
கை வலிக்க வலிக்க ஒண்டி கட்டையா சப்பாத்திக்கு மாவை உருட்டிட்டு இருக்கிற வாயா கேக்குதா? வாயா வா, உனக்கு நாளைக்கு வாயாவே வைக்கிறேன்.
அப்படிதான் அப்படிதான் சூப்பர். வர வர சோட்டு பாஸ்ல செம காமெடி மருமகளே.
அண்டவா முடியல.
டன் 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 டிண்டி டிண்டி Chotu box.
இப்போதைக்கு உங்க சோட்டு பாஸ் இடைவேளைக்கு பிறகு தொடரும்.
விளம்பரம் தான் போட்டுட்டாலே லட்சு, கொஞ்சம் போயிட்டு சாமான் தேய்ச்சி வை, நான் வந்து சப்பாத்தி கல்லில வந்து சப்பாத்தி போடுறேன்.
இது என்ன வேலைக்காரி மாதிரி வேலை வாங்கிட்டே இருக்கா? அண்ணி என்னன்னே தெரியல, காலு நோவுது அண்ணி, முட்டி புடிச்சிக்கிச்சு அண்ணி, காலு தூங்குது அண்ணி.
அடிப்பாவி காலு நோவுதா? நாளைக்கு பாரு உன் காலே இருக்காது, எடுத்துடுறேன்.
மறுநாள் இரவு 10 மணி.
டன் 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 டிண்டி டிண்டி Chotu box.
அருவாளை அங்க பாரு போட்டுட்டான் அடிய மக்கா.
வாடி வா அக்னி கோத்ரி, இன்னைக்கு இருக்குடி உனக்கு வேட்டு.
வந்துட்டேன்.
ஐயோ என்ன லட்சு, பாத்து வரலாம்ல.
யாருக்கு தெரியும், சோட்டு பாஸ் போட்டான்னு ஓடி வந்த அண்ணி விழுந்துட்ட, டிக்கி போயிடுச்சு அண்ணி. மருமவளே என் மொபைல காப்பாத்து.
காப்பாத்தா லட்சு, உட்கார்ந்து பாக்குறத விட படுத்துக்கிட்டே பாரு, இன்னும் வசதியா இருக்கும். சோட்டு பாஸ் எப்படி எப்படி டின் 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 சோட்டு பாஸ்.
அடிப்பாவி, இது ஓ வேலைதானா?
இவ வேற போன் போட்டாலே நம்ம போட்டுருவோம்.
ஆமா, நான் 24 ஹவர்ஸும் வெட்டியா இருக்க மாதிரி இந்த மனுஷன் வேற போனை போட்டுட்டு கிடப்பாரு நடுவுல நடுவுல. நான் போடும் போது எடுக்க மாட்டாரு தோர. என்ன சொல்லுங்க?
ஐயோ கோபமா இருக்கா போல. ஏண்டி இப்படி எரிஞ்சுக்கிட்டு பேசுற? புருஷன் போன் போட்டா ஆசையா அழகா அன்பா பேசணும்டி. இப்படி எரிஞ்சுக்கிட்டு பேசுனா எப்படிதான் பேசணும்னு தோணும் சொல்லு?
ஆமா ஆமா, உங்களையா பெண்ட கலெக்டராங்க மொத்த துணியை துவைக்க விட்டு உங்களை செய்ய விட்டா நீங்களும் இப்படிதான் பேசுவீங்க. அதனாலதான் நான் இப்படி பேசுறேன்.
ஏண்டி முடியாதப்ப செய்யற? முடிஞ்சா செய்ய, இல்லன்னா முடியலன்னு சொல்லிடு அம்மா கிட்ட.
யாரு உங்க அம்மா கிட்டயா குடுக்கறதே அவங்கதான். முடியலன்னு சொல்லி குடுத்துட்டே இருக்காங்க. இதுக்கப்புறம் சொல்லி எங்க புத்திக்கு ஒட்ட போகுது?
அப்போனா பிரச்சனை இல்ல, வேலைக்காரவங்க ஏதாவது பார்த்து வைக்கவா நானு?
என்னங்க நிஜமாவா சொல்றிய? நீங்க வச்சாலும் உங்க அம்மா வைக்க விட்டுருவாங்களா?
என் அம்மா காரி கிடக்குறா கூமுட்டை. நீ பாரு, வெளியில யாராவது பெரியவங்க போறாங்களான்னு கூப்பிடு, நான் உனக்காக வைக்கிறேன் அவங்களுக்கு காசு கொடுத்து.
அட என்னங்க சொல்றீங்க, சத்தியமாவா?
அட ஆமாடி.
சரிங்க, அப்ப நான் பாக்குறேன். வைங்க, வேலை கிடக்கு.
இல்லப்பா போன் பேசிக்கிட்டு இருந்தா எப்படிப்பா வேலை முடியும் சீக்கிரம்? தோ தோ பாக்குறேன் சார். என் வைஃப் ஒரு அர்ஜென்ட்டா போன் போட்டிருந்தாங்க சார், அதான் பேசிட்டு இருந்தேன், பாக்குறேன். சரி சரி, அடுத்த டாக்குமெண்ட் டைப் பண்ண ஆரம்பிங்க. பண்ணிடுறேன் சார். ஆனா உன்னா என் நிலைமை தெரியாம வந்துருவான். என் நிலைமை இவனுக்கு வந்தாதான் என் நிலைமை அவனுக்கு தெரியும்.
பத்து மருமவளே.
என்னத்த?
அதிகம் சோறு பொங்க வைக்கலையா?
என்னத்த இன்னைக்கு என்னால முடியலத்த, வெளியில வாங்கலாம்ல.
ஆமாடி ஆமா, ஏன் சொல்ல மாட்டேன்? காசு என்ன பனை மரத்துல இருந்தா கொட்டுது தினமும் ஹோட்டல்ல சாப்பிடுறதுக்கு?
அப்போ இன்னைக்கு நீங்க செய்யலாம்ல அத்த, எப்பவுமே நான் தான் செய்யணுமா?
நீ என்ன என்ன வேலை ஏவிட்டு இருக்கிற? நான் என்ன உனக்கு வேலைக்காரியா? நான் உனக்கு மாமியாரடி.
மாமியார்னா வேலை செய்யக்கூடாதோ அத்த?
என்ன நீ வர வர என்ன எடுத்து எடுத்து பேசிட்டு இருக்க? என்னடி என்ன, நான் என்ன பண்ணிட்டானே இப்ப அழுற?
உன்னை கேவலப்படுத்துற வரைக்கும் அழுவண்டி.
ஐயோ ஜில்லு, இன்னைக்கு உன் மருமக உனக்கு கேவலப்படுத்தினாலும் படுத்துடுவான். மானம் போய் சந்தி சிரிச்சு போயிடும், எங்கேயாவது ஓடிடு. இவளோ அழுவி நிறுத்துற மாதிரி தெரியல, போயிடும்.
ஓடிட்டியா? ஓடு ஓடு.
என்ன பத்து காலையிலே வெளியே நின்னுட்டு இருக்க?
அடடா வா பெரிய பொண்ணு, உட்காரு உட்காரு.
என்னதான் கதை?
எங்க இன்னைக்கு உன்னதான் பார்க்க வரணும்னு இருந்தேன், நீயே வந்துட்ட என் வீட்டுக்கு.
என்ன ஆச்சு?
வர வர என் மாமியார் கிளவி ரொம்ப ஓவரா போகுது. எவ்வளோ பொறுத்து போயிட்டேன். இருக்க கோபத்துக்கு அதை அடிச்சுட்டு எங்கேயாவது ஓடிடலாமான்னு தோணுது.
எனக்கும் தான் என்ன செய்யுது, நம்ம ரெண்டு பேரும் நமக்குள்ளேயே குமரி குமரி பேசிக்க வேண்டியதுதான் இருக்கு.
பொண்ணுத்தாயி யாரு? பொண்ணுத்தாயி என்ன காப்பாத்து. என் மருமகக்காரிக்கிட்ட என்னால இருக்க முடியல. ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறா. செய்ய சொன்னா என்னையே செய்ய சொல்றா. அப்படியும் சொன்னான்னு வையி ஓன்னு ஓல விட ஆரம்பிச்சிடுறா பொண்ணுத்தாயி. எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல பொண்ணுத்தாயி. பாத்தியாடி மக்கா, அவ மாமியார் காரிக்கு அவ ஏதாவது செய்யறாள பாரு. பொறுமா என்னன்னு கேப்போம். அது இருக்கட்டும், உன் மருமவ எங்க பொண்ணுத்தாயி? அவ இப்பதான் வெளியே போறேன்னு போயிருக்கா. சந்தேகமே வேணாம், அவ என் வீட்டுலதான் இருப்பான்னு நினைக்கிறேன். எதை வச்சு சொல்றியோ? அதான் அவளும் இவளும் என்ன நேரமும் ஜோடி போட்டு திரியுறாளுலே. ஓஹோ, எனக்கு தெரியாம இது வேற நடக்குதா? பாத்தியாடி மக்கா, உன் அன்னிக்காரி வெளியே போறேன்னு மொட்டையாதான் சொல்லிட்டு போறாளே தவிர எங்க போறேன்னு சொல்லிட்டு போறது கிடையாது. கேட்டா என்னையே கொல்ல வருவா. வந்து என்னன்னு பேச பொண்ணுத்தாய் எனக்காக. எங்க அவ? நான் வந்து பேசுறேன் அவகிட்ட. வாடி மக்கா போவோமா? அது அப்படி போவாம போய் தான் கேட்கணும். வா போவோம். வாங்க.
இப்ப எங்க உன் மாமியாரு? நான் கேக்குறேன் கேள்வியா?
அதுவா ஓடிட்டு போற சோத்தா கொட்டிக்க வரோம், அப்ப கேளு.
ஏய் பத்து,
வாங்கத்த.
இது எத்தனை நாளா நடக்குது? எனக்கே தெரியாம இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கிறது.
தெரியாமலாம் இல்லையே, சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு தானே வந்தேன்.
இல்லையே, எனக்கு தெரியாதே, எப்படி தெரியும்னு சொல்ற?
எங்க எப்ப பார்த்தாலும் உங்க கூட ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டாலுமே எங்க?
யாரு? எனக்கு என்னவோ உன் மொபைல தான் சொல்றான்னு நினைக்கிறேன்.
என்ன கொடுமை, அவங்களுக்கு கூட தெரியுது.
அவளா என் கூட தான் வந்திருக்கா.
இல்லையே ஆளை காணோம்.
எங்க ஆளை காணோம்? என்ன அடி மக்கா திடீர்னு இந்த கோலம்?
அவ பேச மாட்டா, மௌன விரதமா.
என்ன அது மௌன விரதமா? அப்போ அங்க பேசுறதெல்லாம்?
பாத்தீங்களா, நான் சொல்லிட்டு தான் வந்தேன் அவகிட்ட. ஆனா அவதான் உங்ககிட்ட சொல்லல. கேட்டா மௌன விரதமா. தப்பு செஞ்சது உங்க முறை. இப்ப எங்க கொண்டு போய் உங்க மூஞ்ச வைப்பீங்க அத்தை?
அட சண்டாளி, என்ன கோத்து விட்டுட்டாளே. பரவாயில்ல, என்ன மன்னிச்சிரு. இந்த பாதகத்தை என்கிட்ட சொல்லியிருந்தா எனக்கு தெரிஞ்சிருக்கும்.
இதான் எது ஒண்ணும் தெரியாம பேசாதியா அத்தை.
சரி புனிதாய், நீ எதுக்கு வந்தியோ அதை கேளு. இதான் எடு, அப்புறம் பாத்துக்கலாம். ஏமா பத்து, உன் மாமியார மதிக்க மாட்டியா நீனு? கூட மாட வேலை வெட்டி செஞ்சாதான் என்ன பாவம் இல்லையாவ?
பாரு பெரிய பொண்ணு அநியாயமா பேசுறாங்க.
ஏன் அத்தை நீங்க பாத்தீங்களா, அவ மதிக்காமலாம் இல்ல அத்தை, அவ மதிக்கதான் செய்யறா.
கிழிச்சா.
அப்ப என்னக்கா மதிக்கணும்?
மாமியார நல்லா பாத்துக்கணும், காலை மாலை சாப்பாடு செஞ்சு போடணும், தங்கமா பாத்துக்கணும், மரியாதை கொடுக்கணும். இதை விட என்ன வேணும்?
அத்தை திருப்பியும் கொஞ்சம் பொறுமையா இருங்க அத்தை. அவ செய்யாமலையும் இல்ல கொடுக்காமலையும் இல்ல.
அவ செஞ்சா இவன் ஏன் ஊழ விட போறா? செய்யலன்னு தானே வந்து சொல்றா.
ஓஹோ, கோல் மூட்டி கோல் மூட்டியா வைக்கிற இருக்கு உனக்கு. அப்போ அத்தை நான் உங்களுக்கு ஒன்னும் செய்யல, என்ன பாருங்க, செய்யலன்னு தான் போய் சொல்ல போயிருக்கிய.
ஆமா, நீ செய்யலன்னு தான் சொல்ற. சோற பொங்கு வைனா முடியல வெளியே வாங்குங்கன்னு சொல்ற. எல்லாருமே வெளியேவே வாங்கிட்டு இருக்க முடியுமா?
ஏன் ஜில்லக்கா அவளால முடியல. ஒரு நாள் வெளியில வாங்கினா என்ன கொலை குத்தம் ஆயிட போகுது.
காசு மரத்துல இருந்தா கொட்டுது, நீ தரியா?
உங்க மாமா ஐடில தானே வேலை பாக்குறான், லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
என்ன அது லட்ச ரூபாவா? அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. லட்ச ரூபாவே இருந்தாலும் வெளியிலேயே வாங்கி குடிக்கணுமோ?
லட்ச ரூபாய் இருந்தா வெளியில வாங்கி கொடுக்கறது தப்பு இல்லக்கா.
ஏண்டி ஜில்லு, உன் மவனுக்கு லட்ச ரூபாவா சம்பளம்? யாரடி சொன்னா? யாரோ புரளி கிளப்பி விட்டுருக்காங்க. என் மவனுக்கே 15,000 ரூபாய் தான் குடுக்குறாங்க.
இல்ல இல்ல, பொய் பொய்.
சூப்பர் பெரிய பொண்ணு, அப்படியே பிளேட்டை மாத்தி விடு.
என் மருமவ பொய்யெல்லாம் சொல்ல மாட்டா. சொல்லு ஜில்லு. ஐயோ நிஜமாதான் சொல்றேன் பொண்ணு தாயி, 1 லட்ச ரூபாய் வந்தா நான் ஏன் இந்த குப்பத்துல குப்பை கொட்டிட்டு இருக்க போறேன்? இந்நேரம் ஜாம் ஜாம்னு வீடு மாளிகையெல்லாம் கட்டி நாங்க எங்கேயோ போயிருப்போமே.
அத்தை அத்தை வெளுத்ததெல்லாம் பாலுன்ற மாதிரி தான் தெரிவாங்க, யாரையும் நம்பாதீங்க, பாக்கதான் அப்படி தெரிவாங்க. அங்க பாருங்க, 10 பவுன் செயின் கழுத்துல தொங்குது, பேங்க்ல வேற சேர்த்து வைக்கிற மாதிரி கேள்விப்பட்டேன்.
அடி பாவி, 10 பவுன் செயின் கழுத்துல போட்டா பணக்காரவங்கன்னு அர்த்தமா? அதுவே கவரிங்கி. அடப்பாதகத்தி, கவரிங்கவா போட்டுக்கிட்டு ஊருக்குள்ள பெரிய தாதாவா சுத்திக்கிட்டு அலையிறியா நீனு? உன்னெல்லாம் காரி துப்பம்.
<laughs> பத்து எப்படி?
சூப்பர் சூப்பர், இன்னும் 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 ஏத்து பெரிய பொண்ணு.
அத்தை உங்களுக்கு இன்னொரு கதை தெரியுமா?
அடுத்து என்னத்தை இட்டு கட்டி சொல்லி வைக்க போறாளோ என்ன?
போன வாரம் தான் இவங்களும் இவங்க மொவனும் நகை கடைக்கு போயிட்டு சீட்டு போட்டு நகை வாங்கிட்டு வந்ததா கேள்விப்பட்டேன். வேணும்னா பத்து கிட்ட கேட்டு பாருங்க.
அப்படியா பத்து?
ஆமா ஆமா.
பொய் பொய் பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, அதுங்க சொல்றத நம்பாத. பொய்யையும் கட்டுக்கதையும் தான் இட்டு உழுதுங்க. ஏண்டி நானே உன்னை கேக்குறேன், பொய்யோ மெய்யோ அவளுக்கு இன்னைக்கு முடியல, இன்னைக்கு வெளியே வாங்கி கொடுத்து போனாதான் என்ன?
அப்படி போடு.
நமக்கு முடியாதப்ப அவளும் அட்ஜஸ்ட் பண்றாளுல, அவளுங்களுக்கு முடியாதப்ப நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போறதுல என்ன தப்பு?
அடா சக்க, அப்படி போடு.
நீ ஒழுங்கா மருமவக்காரிய வச்சுக்க துப்பு இல்ல, அதனாலதான் அவ அப்படி பண்றா. இத பொறுக்காம என்கிட்ட வந்து சொல்ற. இல்ல பொண்ணு தாயி, அவ தினமும் வெளியவே வாங்கி தின்றா.
ஐயோ தினமெல்லாம் இல்ல, பொய் பொய். முந்தா நேத்து நைட்டு இவங்க மகன் தான் வாங்கிட்டு வந்தாங்க. ஆனா நான் வாங்கறதா நினைச்சுக்கிட்டு இவங்க பொய் சொல்றாங்க.
இங்க பாரு ஜில்லு, தப்போ சரியோ, அவளுக்கு முடியலனா நீ அனுசரிச்சு போறதையும், நீ உனக்கு முடியலனா அவ அனுசரிச்சு போறதையும் தான் இருக்கணும்.
சூப்பர் அத்தை. ஆனா அத்தை இந்த விஷயத்தையே அப்படியே எனக்கும் நம்ம வீட்டுல ஃபாலோ பண்ணுங்க அத்தை.
சொன்னாங்களே, எங்க அம்மா ஒரு பஞ்சாயத்து பண்ணா அதை புடிச்சுக்கிட்டு எங்க அண்ணி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நடக்குதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் சொன்னாங்களே. கண்டிப்பா உடனே மறக்காம உங்க Chotu Galatta சேனலை பெல் ஐகானோட சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும் சொன்னாங்களே. மறக்காம எங்க பழைய வீடியோஸை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க சொன்னாங்களே. இதையும் பாருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.